Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா meenkulambu. மீன் வந்து எங்கள் வீட்டில் செஞ்சு 3-4 மாதம் ஆச்சுப்பா மீன் சாப்பிட்டு. இன்றைக்கி தான் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க மாமா. இன்றைக்கி மீன் வந்து செய்ய போகிறேன். என்ன மீன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் ரெண்டுக்குமே இந்த மாதிரி நல்ல முழு மீனாகவே நான் போட்டு செய்ய போகிறேன். ஏன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, அதனால இதை ரெண்டாக கட் பண்ண தேவையில்லை. இது இப்படி இந்த மாதிரி முழுசாக சின்னதாக இருக்கிற மீன் வந்து குழம்புல போட்டு செய்கிறதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கரா வந்து பெரிய பெரிய சங்கராலாம் எடுத்து வறுவலுக்கு வச்சுட்டு குட்டி சங்கராலாம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வச்சிடறேன். இந்த குழம்பு நான் எப்படி பண்ண போகிறேன், உங்களுக்கு நிறைய வெரைட்டி meen kulambu recipe நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தேங்காய் அரைச்சி, தேங்காய் அரைக்காமல், கேரளா ஸ்டைல், நாகர்கோவில் ஸ்டைல், நம்ம ஸ்டைல், அப்புறமா அந்த ஊர் இந்த ஊருன்னு எந்த ஊர் நிறைய ஊர் ஸ்டைலில் meenkulambu நம்ம வந்து செஞ்சாச்சு. சரி, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட் மசாலா வச்சு தான் meenkulambu செய்ய போகிறேன். நான் பெரும்பாலும் எந்த மசாலா வச்சு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் மசாலாவில் meenkulambu செய்வேன் அப்படின்றத இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, meenkulambu செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மீனுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இந்த 3 கலந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா meenkulambu செஞ்சீங்க அப்படின்னா அந்த மீன் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே யோசிப்போம், அடுத்த நாள் மீன் சாப்பிட்டா தான் மீனில் வந்து உப்பு காரெல்லாம் பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே செய்வோம் இல்லையா. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உப்பு காரம் இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சீங்கன்னா அன்னைக்கே செஞ்ச உடனே நீங்கள் அந்த மீனை எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இப்போ புதுசாக யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்றவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால அவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி சின்ன பூண்டு பல் ஒரு 10லேருந்து 20 போல், ஒரு பெரிய பூண்டு பல் இருந்தால் ஒரு 4-5 எடுத்து அது சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. அவ்வளோ இது. அப்புறம் தக்காளி பார்த்திங்கன்னா 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக 3 தக்காளி. அப்புறம் ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ கரைச்சி எடுக்கிறோம். நம்ம 4 மாதமாக மீன் சாப்பிட்லன்னு சொன்னேன்னா 4 மாதமும் இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் டெய்லி மீன் போடுறேன். யாருக்கு? இந்த சாசா சிஞ்சு அவங்க ஃபேமிலிக்கு. ஆனால் நாங்கள் மட்டும் மீன் சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி தான் சாப்பிட்றோம். ஆஸ்மாவும் கேட்டுக்கிட்டே இருந்தா, இந்த மாதிரி meenkulambu செய்யுமா meenkulambu செய்யுமான்னு சொல்லி. இன்றைக்கி தான் மீன் குழம்பே செய்கிறேன். யார் வீட்லேயாவது இது நடக்குமா? 4 மாதமாக மீன் சாப்பிட்லைன்னா. புளியும் தக்காளியும் கரைச்சிட்டேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் வெட்டி போட்டு அப்புறமா இன்ஸ்டன்ட் மசாலா. மீன் குழம்புக்கு வந்து நான் ஆச்சி meenkulambu மசாலா யூஸ் பண்ணி செய்வேன், நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி போடுறேன். உங்களுக்கு இதில் காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு ஆச்சி meenkulambu தூள் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான மசாலா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே meenkulambu தாளிச்சு விட்டுறலாம்.
எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம் போட்டுடலாம். நல்லா வெந்தயம் பொரியட்டும். மீன் வந்து மசாலா கலக்கிறது மட்டும்தான் ஆச்சி மசாலா தூளில். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். இதில் நீங்கள் வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மட்டுமே கூட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு செய்யலாம். இல்லை நீங்கள் இன்ஸ்டன்ட் மசாலா சேர்க்கணுன்னா நான் செஞ்சுருக்க மாதிரி மெத்தட், அதில் மஞ்சத்தூள் கூட நம்ம சேர்க்க தேவையில்லை, அப்படியே செய்யலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கூடவே வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு, நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பார்த்திங்களா, நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கலக்கி வச்சு நம்ம இப்போ வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து மசால் வாடையெல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ மீன் இது சேர்த்துடலாம். நல்லா மசாலாலாம் கலந்து சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மீனெல்லாம் சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. ஒரு கொதி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷத்துக்கு மீன் அப்படியே வேக விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. சும்மாலாம் எடுத்து நம்ம பார்க்கக்கூடாது, எடுத்தால் உடஞ்சிரும். அதனால் நம்ம ரொம்ப போட்டு கலக்காமல் அப்படியே பக்குவமாக மூடி வச்சுருவோம். அவ்வளோதான், அருமையான டேஸ்ட்டில் meen kulambu ready. இப்போ இறக்கிட்டு உங்களுக்கு இதுக்கு மேலே லேசாக தாளித்து ஊற்றணும் அப்படின்னா கூட லைட்டாக தாளித்து வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். meen kulambu ready. அப்படியே ஒரு பக்கம் மீன் வறுவலுக்கும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மீன் வறுவலுக்கு மீனையும் போட்டேன். ஒரு பக்கம் தாளிச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே வெந்தயம் மீன் குழம்புக்கு நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்குவேன். அதையும் அப்படியே லைட்டாக போட்டு தாளிச்சுக்கலாம். இது வந்து இண்டாலியம், இந்த பாத்திரம் வந்து இண்டாலியம். இது வந்து கேரளாவில் உருளின்னு சொல்லுவாங்களே அந்த உருளி. உங்களுக்கு இது வேணும்னா உங்களுக்கு லிங்க் வந்து ஆன்லைனில் இருக்குது, உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க. எல்லா குழம்புக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியுமே நான் இந்த பாத்திரத்தில் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். மீன் வறுத்ததுமே எடுத்து சாப்பிட்றது தான். இன்ஸ்டன்ட் மசாலா போட்டு meen kulambu நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.